கோயம்புத்தூர்ல நடைப்பயணம் மேற்கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க கல்லூரி கட்டுறாங்க
இல்லை, அதுக்கு தெளிவாக ஈவினிங் ப்ரெஸ் மீட் பண்ணுறேன். அரைகுறையாக சொல்லிட்டு போவேன். அது அவர் வந்து நாலேஜபிள் இல்லைன்றது இதுலேருந்து தெரியுது. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு போகிறாரு. தெளிவான விளக்கமான ஒரு ப்ரெஸ் மீட் நாளைக்கு பண்ணுறேன்.
அவர் இது ஆன்டி இந்துன்னு சொல்லியிருக்காரு
வரலாறு தெ
இல்ல
சார்.
இல்லை இல்லை வரலாறு தெரியாதவர், வரலாறை வரலாறு வரலாறு தெரியாதவர், வரலாற்றை அறியாதவர்.
இல்ல கண்ணு உறுத்துது, கோயில் பணத்தை கோயிலுக்கு தான் பயன்படுத்தணும்.
ஆண்டு மறைந்த தலைவர்கள் பக்தவச்சலம் தொடங்கி காமராஜர் தொடங்கி புரட்சி நடிகர் தொடங்கி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த அம்மையார் தொடங்கி இந்த கல்லூரிகள் சார்பில் கட்டப்படுகின்ற அனைத்து மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தேவைகளை பூர்த்தி செய்து தந்திருக்கின்றார்கள். அறகுறையாக விமர்சனம் செய்யக்கூடாது. முழுமையாக ஒரு தெளிவான பத்திரிகையாளர் சந்திப்பை மாண்புமிகு முதல்வர் உத்தரவை பெற்று நடத்த இருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அறியாமை இருளிலே மூழ்கி இருக்கின்றார் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் என்பதுதான் என்னுடைய ஒரே ஒரு பதில்.